Hi friends, welcome to middle class marumagal channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் நான் எந்திரிக்கிறதே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா தம்பி பாப்பா நைட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. பாவாவும் இல்லாதனால கொஞ்சம் அசால்ட்டாக விட்டு லேட்டாக எந்திரிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து வாக்கிங் பண்ணுறதுக்கோ ஸ்கிப்பிங் பண்ணுறதுக்கோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு டைமே கிடைக்கல. எழுந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு பண்ணி தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பாப்பாவுக்கும் நல்லா சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோபி பரோட்டா, அதாவது காலிஃப்ளவர் ஸ்டஃப்டு சப்பாத்தி பண்ணியிருந்தேன். அதோடு வந்து ரைத்தாவும் பண்ணியிருந்தேன். வெள்ளரிக்காவும் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரே ஒரு கோபி பரோட்டா மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். கோபி பரோட்டா வந்து பட்டர் அப்ளை பண்ணி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் லைட்டாக மட்டும் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்திருந்தேன். நான் டயட்டில் நோ ஆயில் ஃப்ரைன்னு சொல்லியிருப்பேன். அது நோ ஆயில் ஃப்ரைனா நோ டீப் ஆயில் ஃப்ரை, அதாவது ஆயிலேயே போட்டு பொரிச்செடுக்கிற ஐட்டம்ஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால பரோட்டா சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு கோபி பரோட்டா சாப்பிட்றப்பயே ரொம்ப அதிகமாக சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றப்பயே கிட்டத்தட்ட வந்து டென் தேர்ட்டி பக்கமாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு பாப்பாவை நல்லா குளிப்பாட்டி அவளை தூங்க வச்சுட்டு அப்புறம் தம்பி வர டைம் ஆகிடுச்சு. அவன் வந்ததுக்கப்புறமா அவனுக்கு ஸ்நாக்ஸாக வந்து இந்த பொட்டுக்கடலை தான் எடுத்து கொடுத்துருந்தேன். இது ட்ரை ரோஸ்ட்டு பண்ண பொட்டுக்கடலை, தோலோடு இருக்கும். கொஞ்சம் வந்து மசாலா ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஜீரா ஸ்மெல், சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல்லு தான் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. அந்த மசாலா தான் ஆட் பண்ணியிருக்காங்க. தம்பி பாப்பாவுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்டு நானும் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணதுனால நானும் வந்துட்டு சாப்பிட்லான்னு டயட்டில் இருந்தாலும் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து தனியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸோடு இதையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்குன்னு சொல்லிட்டு. நான் தம்பி பாப்பா வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு நானும் இதை எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சேன்னா அவங்க இதுவும் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து என்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் வந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது மெல்லமாக அப்படியே டிவி பார்த்துட்டே சாப்பிட்டதுனால கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டேன். எனக்கு அப்படியே வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு. இத்தனைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றா தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி வேறு நல்லா குடிச்சேன்னா, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி குடிப்பேன் ஒவ்வொரு நாளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து லஞ்சு அதோடயே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த பொட்டுக்கடலையோடய ஃபினிஷ் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு வேறு எதுவுமே சாப்பிடவே இல்லை. டின்னருக்கு குட்டீஸ்க்கு சப்பாத்தி வித்து உருளைக்கிழங்கு சப்ஜி பண்ணியிருந்தேன். பாப்பா உருளைக்கிழங்கு சப்ஜியில் பண்ணி கொடுக்குறப்ப நல்லா சாப்பிடல. அதனால் பாதி ப சப்பாத்தி வந்துட்டு, அதாவது கொஞ்சம் சப்பாத்தி வந்துட்டு உருளைக்கிழங்கு சப்ஜிலையும் கொஞ்சம் சப்பாத்தி பால்லையும் வந்துட்டு போட்டு நல்லா சாப்பிட வச்சுட்டேன். மார்னிங் காலிஃப்ளவர் பரோட்டா பண்ணியிருந்தோம்ல, ஸ்டஃப்டு பரோட்டா, அந்த காலிஃப்ளவர் மீதி இருந்துச்சு. சரி நம்ம அப்படியே வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்றலாம், அதுவும் வேஸ்ட் ஆகாது. அதே சமயம் வந்துட்டு நம்மளும் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் அதோட ஒரே ஒரு சப்பாத்தி வச்சு சும்மா வந்து ரோல் பண்ணி க்ரீம் எதுவுமே அப்ளை பண்ணல டயட்டில் இருக்கிறதுனால. நான் சொல்ல மறந்துட்டேன், நான் ஊறுகாய் கூட வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த இருபத்தாறு நாளாக ஊறுகாவும் எதுவுமே சாப்பிடவே இல்லை. க்ரீம் வெரைட்டிஸும் எதுவுமே சாப்பிடல, பீனட் பட்டர் தவிர.
சிம்பிளான டின்னர் தான், ஆனால் சாப்பிட்றப்ப அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. மத்தியானம் சாப்பிட்டது தான், அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடவே இல்லை. இல்லை பார்த்தீங்களா, அந்த பொட்டுக்கடலை சாப்பிட்டதோடு சரி. மார்னிங்கும் வந்துட்டு நல்லா ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி ஃபீலு. அதோடு வந்து ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதும் ஹெவியாக இருந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அதனால் நான் ஈவினிங்கில் எதுவுமே சாப்பிடல, நல்லா தண்ணி மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். காலிஃப்ளவர் வந்து ஸ்டஃப்டு பண்ண தான் ரெடி பண்ணியிருந்தேன். சப்ஜி மாதிரி ரெடி பண்ணல, அப்படியே ரொம்ப ட்ரையாக வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக ஆலு பரோட்டா, அதுக்கப்புறம் மூலி பரோட்டா, கோபி பரோட்டா இதெல்லாம் வந்து என்னோடய சேனலில் நான் கண்டிப்பாக வந்து ரெசிபி ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட. இதை பார்க்குற உங்களுக்கு என்னென்ன ஒர்க்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த ஒர்க்கெல்லாம் நானும் பண்ணிக்கிட்டு தான் இந்த டயட்டையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சாப்பிட்டு அந்த ரோலை வந்து சாப்பிட்டு சப்பாத்தி ரோலை அதோட நல்லா தண்ணி குடித்தேன். இந்த சம்மரில் நான் நல்லா தண்ணி குடிக்கிறதுனாலையும் நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுனாலையும் எனக்கு வந்து என்னோடய ஸ்கின்ல வந்து நிறைய மாற்றம் தெரியுது. நார்மலாக வந்து சம்மர் டேஸில் நான் நார்மலான டயட்டில் இருக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப வந்து குட்டி குட்டியாக பொறி பொறியாக வரும். பார்க்கலாம், இப்போ தான் சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆயில் ஃப்ரை சாப்பிட்றதுனாலையும் எனக்கு நல்லா ஃபேஸ்லேயே வந்துட்டு நல்லா சேஞ்சஸ் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பியூட்டி ரிலேட்டடாக வந்துட்டு ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்கணும் இது மாதிரிலாம் நினைக்கிறீங்கன்னா நல்லா தண்ணி குடிங்க. அதோட நல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு. இதே டம்ளரில் நான் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி குடிக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் பக்கமாக வந்து தண்ணி குடிக்கிறேன் ஒவ்வொரு நாளைக்கும். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம். பாய்.